Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களை நிரப்பட்டும். இன்றைக்கு அருமையான தேவ மக்களை, சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம், அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து பசுமையும் செழுமையாயிருப்பார்கள். இன்றைக்கு நல்ல ஒரு அழகான வசனம். முதிர் வயதிலே எத்தனையோ பேர் கைவிடப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, பிள்ளைகளாலே ஒதுக்கப்பட்டு, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு, மனைவி அவரை விட்டு விலகி ஓடி, ஒரு சிலர் அனாதைகளாக துரத்தடிக்கப்படுகிற நிலைமைகள் உண்டு. ரொம்ப ஒரு இது ஆச்சரியம் வேதனையாக இருக்கும். அதில் பல காரணங்கள், பிள்ளைகள் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து கொழுமையும் புஷ்டியுமாய் இருப்பார்கள். அப்போ ஏன் இந்த பரிதாப நிலை? அதை பார்க்கும்போது ஒவ்வொரு ஹோம்லையும் நடு ரோட்டிலும் தெருக்களிலும் வீதிகளிலும் அநேகர் முதிர் வயதவர்கள் கைவிடப்படுவதையும் அனாதைகளைப் போல செத்து கிடப்பதையும் பார்க்கும்போது அது வேதனை இருக்கிறது. ஆனால் இந்த வேதத்துல நீங்க நிறைய அந்த அதிகாரம் முழுசா படிக்கும்போது பல காரணங்களை நமக்கு கட்டு, ஏன் இதற்கு இந்த நிலைக்கு மனிதன் தள்ளப்படுகிறார், ஏன் இந்த பாடுகள் அவன் வாழ்க்கையிலே அனுபவிக்கப்படுகிறது. அருமையானவர்களை கவனிக்கிற வாலிபத்துல நீங்க ரொம்ப ஆட்டம் போடுறீங்க, அடங்க மாட்டுறீங்க, கீழ்ப்படியில இதை ஆண்டு கணக்குல வச்சு உங்களுடைய முதிர் வயதுல அது கணக்கு கேட்பார், வாதிப்பார். கை கால் விழுந்து வேதனைப்பட்டு, அதுதான் வாலிபும் இளமையும் மாயை. அது சொல்றது சௌந்தரியமும் அழகும் வீண். அப்போ சௌந்தரியமும் அழகும் வீண், வாலிபும் இளமையும் மாயை. வாலிபத்துல நுகத்தை சும, பாடுகளை சும, கஷ்டங்களை சும, தூய்மையாய் வாழ் நல்லது. ஆனால் வாலிபத்திலே அவர்கள் பாவத்திலும் துன்மார்க்கமான வாழ்க்கையிலும் அதிகமாய் ஈடுபட்டு சாபங்களை குளித்துக் கொள்கிறார். இந்த சங்கீதம் 92 நீங்க 12 வாசிக்கும் போது, நீதிமான் பனை போல செழித்து, நீங்கள் நீதிமானாக சரியானதை செய்ய, யோகியமானதை செய்ய, தூய்மையான வாழ்க்கை செய்ய வாலிபத்தில் தீர்மானம் எடுக்கணும். இவகிற வாலிபர்கள் நீதியாக கிடையாது, ஒழுக்கமாக கிடையாது, பரிசுத்தம் கிடையாது. பிறரை அழ வைத்து கேலி பண்ணி அவர்களை துன்புறுத்தி சந்தோஷப்படுகிற நிலை எல்லாவற்றுக்கும் அதுதான் வசனம் சொல்லுது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அவன் அதையே அறுப்பான். அந்த வசனத்தின்படி நீங்கள் கொழுமையும் செழுமையும் முதிர் வயதிலே கனி தந்து இன்னும் கூட நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறணும்னா கர்த்தருடைய பிள்ளைகள் நீதியாக வாழணும். ஒரு தாயார் இந்த 82, 84 வயதிலும் திருச்சபைகளுக்கு காணிக்கைகள் கொடுக்கிறார்கள், தாங்குகிறார்கள். அவர்களை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த ஒரு மரியாதை. 84 வயதிலும் கடவுளுடைய ஊழியத்தை தாங்குகிறார்கள், ஊழியக்காரர் நேசிக்கிறார்கள். எப்படி சாத்தியம்? அவர்கள் வாலிப காலங்களிலே தேவனுக்கு பயந்து. அருமையான கர்த்தருடைய மக்கள், நீங்கள் ஆண்டவர் கொடுத்த இந்த வாலிபத்தை நீங்கள் பாழ்படுத்தக்கூடாது. அது தூய்மை உள்ளதாக, பரிசுத்தம் உள்ளதாக, இறைவனுக்கு உகந்ததாக நீங்கள் பயன்படுத்தும் போது அங்க சொல்லுங்க, இளவயதின் பக்தியை நான் அறிந்திருக்கிறேன்.
உனக்கு வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை மறந்து, நீங்கள் எரேமியா 2:2 படிச்சீங்கன்னா அந்த வசனம் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப வாலிப காலத்திலே நீதியாய் நீங்க வாழ முயற்சிக்கும் போது அதுதான் நீதிமான் பனை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவை போல பல ஒரு செழிப்பும் வளர்ச்சியும் ஒரு வாழ்க்கையில காணப்பட வேண்டும் என்றால் நீங்கள் நீதியாய் வாழ. இரண்டாவது சங்கீதம் அதே 92:13 வாசிக்கும் போது கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களிலே அவர்கள் செழித்திருப்பார்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய படிப்பாளி, பட்டதாரி, அறிவாளி, அதிகாரம் உள்ள யாராக இருந்தாலும் நீங்கள் சபையிலே நாட்டப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சபையிலே உட்கார்ந்து இறைவனை வழிபட வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும், நமஸ்கரிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் காணிக்கை கொடுக்கலாம், ஊழியக்காரன் உதவியாக இருக்கலாம். ஆனால் நீங்க ஆலயத்துக்கு சரியாக போகாவிட்டால், ஆலயத்தின் பங்கு பெறாவிட்டால், ஆலயத்தின் பணிகளை சரியாக செய்யாவிட்டால், இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். ரெண்டு வார்த்தைகளை தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் நீதியாக, யோகியவராக, உத்தமர்களாக வாழும்போது அது புண்ணியங்களையும் பாக்கியங்களையும் நன்மைகளும் உனக்கு குவிக்கிறதாக, சேர்க்கிறதாக இருக்கும். அது முதிர் வயதிலே அது பலனாக வந்து நிற்கும். நீங்க வாலிபத்திலே கர்வமும் திமிரும் அடங்காத பொய்யும் பித்தலாட்டமாய் பெருமையாக வாழ்வீர்கள் என்றால் முதுமை ஒன்று வருகிறது. அந்த முதுமையின் காலத்திலே நீங்கள் பிறரால் ஒதுக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்களாய் மாறாதபடி, வாதையும் வியாதியும் உன்னை வஞ்சிக்காதபடிக்கு என்ன செய்யணுமா? முதிர் வயதிலும் கனி தருகிற ஒரு அழகான வாழ்க்கை உங்களுக்கு வர வேண்டும். இந்த சங்கீதத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட தேவ மக்களே, நீங்கள் செழித்திருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். யாராக இருந்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவனுடைய ஆலயத்தில் வந்து வசனத்தை கேட்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், முழங்கால் ஊன்றி தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அந்த நிலை என்றைக்கு உங்களுக்கு வருகிறதோ முதிர் வயதிலும் நீங்கள் கனி தருகிறவர்களாய், பிரயோஜனம் உள்ளவர்களாய், உன் பிள்ளையின் பிள்ளைகளாய் எழும்பி உங்களை பாக்கியவதி என்பார்கள். உங்கள் கையர் மேல் படுமாய் என்று காத்திருப்பார்கள். உங்க வாயின் வார்த்தைக்காக, வாயின் ஆசீர்வாதத்திற்காக காத்திருப்பார்கள். நீங்கள் முதிர் வயதிலும் கனி தருகிறவர்களாய் வாழ்வீர்கள். தேவ மக்களே, இந்த வார்த்தைப்படியே சங்கீதம் 92:15 உங்க வாழ்க்கை நிறைவேறும் என்றால், இரண்டாவது நீங்கள் தேவனுடைய சபையிலே, தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட ஒரு அனுபவமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் பிரகாரங்களில் நீங்கள் செழித்து, தேவ சமூகத்தை செழித்து எல்லா நன்மையை சுதந்திரிக்கிறவர்களாக இருப்பீர்கள். இந்த வேத வாக்கியத்தின்படி நீதியாக வாழ வேண்டும், மனதார சத்தியத்தை பேச வேண்டும், கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்க வேண்டும். அவர் ஆலயத்தில் நாட்டப்பட்டு சபையிலே நீங்கள் எப்போதும் காண்கிறவர்களாய், வார்த்தைகளை கேட்கிறவர்களாய், சபையுடைய பணிகளை சிறந்து செய்கிறவர்களாய் இருந்தால் கர்த்தர் முதிர் வயதிலும் கனிதந்து கொழுமையும் புஷ்டியுமாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். ஆமென், ஆமென்.